ரோட்டோரம் விற்கிற பானிபூரி காளான் சாப்பிட்றவங்களா நீங்க இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை கண்டிப்பா பாருங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான இளைஞரோட பெயர் தான் மோகன். இவருக்கு சின்ன வயசுல இருந்து படிப்பு வராததுனால இவங்களுடைய வீட்டுல இவரை வேலைக்கு அனுப்பிட்டாங்க. இவரும் தினமும் வேலையை முடிச்சுட்டு அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பானிபூரி கடையில காளானும் பானிபூரியும் சாப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. கொஞ்ச நாள் கழிச்சு இவருக்கு வயிறு வலி ஏற்பட்டிருக்கு. உடனே டாக்டர் கிட்ட போய் மருந்து வாங்கி சாப்பிட்ட பிறகு அந்த வயிறு வலி சரியாகி இருக்கு. இப்படியே நிறைய முறை நடந்திருக்கு. ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு பயங்கரமா வயிறு வலி வந்திருக்கு. அப்பொழுது அந்த இளைஞர் மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காரு. அவங்க வீட்டுல அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. மோகனை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவங்க அம்மா கிட்ட உங்க பையனுக்கு குடிப்பழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்களுடைய அம்மா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அந்த மருத்துவர் குடிக்கிறவங்களுக்கு தான் குடல் அரிச்சு போகும், அது போலதான் உங்க மகனுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகுதான் அவங்க மகன் தினமும் பானிபூரி காளான் சாப்பிட்டதுனாலதான் குடல் அரிச்சு போனது தெரிய வந்திருக்கு. எதனால இந்த பிரச்சனை வருதுன்னா நம்ம பானிபூரிலாம் சாப்பிட்டதுனால நம்ம வயிறு ஃபுல்லாயிடும். ஏன்னா அந்த மாவை காலில் தான் அழுத்தி பேசுவாங்க. அப்போ அது எந்த அளவுக்கு சுத்தன்னு பாத்துக்கோங்க. நார்த் இந்தியாவுல பானிபூரி சூட்டை தணிக்குன்றதுக்காக புதினா மிளகெல்லாம் சேர்த்து பண்ணுவாங்க. ஆனா இங்க அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சேர்க்கறதே கிடையாது. அடுத்து காளான். நம்ம எல்லாருக்குமே காளான் அப்படிங்கிறது ஒரு வெஜிடபிள்னு தெரியும். ஆனா கடையில வாங்குறதுல கொஞ்சம் கூட காளானே கிடையாது. அது வெறும் கோஸ் மட்டும்தான். அந்த கோஸ்ல மைதாவையும் கலர் பவுடரையும் சேர்த்து தான் தராங்க. இப்ப எல்லாருமே மைதாவை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி மைதா அப்படிங்கிற பொருள் குதிரை மட்டுமே சாப்பிடக்கூடியது. இந்த பானிபூரி காளான் மட்டும் இல்லாம ரோட்ல விற்கிற எந்த பொருளுமே நாம அதிகமா சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஒரு தடவை பயன்படுத்தின எண்ணெயை தான் திரும்ப திரும்ப பயன்படுத்துறாங்க. அதனால நமக்கு கேன்சர் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. உணவே மருந்துன்னு தான் அந்த காலத்துல கண்டுபிடிச்சாங்க. இப்போ உணவு சாப்பிட்றதுனாலதான் நாம மருந்து கடையில மருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.